இலங்கைக்கு தென்கிழக்காக வங்காள விரிகுடா கடற்பரப்பில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாளை வெள்ளிக்கிழமை அம்பாந்தோட்டை கல்முனைக்கு இடையில் மாலை ஐந்து முப்பது இரவு பதினொன்று முப்பது மணிக்கு இடையில் நாட்டிற்குள் பிரவேசிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் காற்றின் வேகம் மணித்தியாலத்திற்கு எழுபது கிலோமீட்டர் அதிகரிக்கக்கூடும். அத்தோடு கிழக்கு, ஊவா, மத்திய, வடமத்திய மாகாணங்களில் இருநூறு மில்லிமீட்டருக்கும் அதிக மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடும் என இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அதுல கருணாநாயக்க தெரிவித்தார். கொழும்பிலுள்ள அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று வியாழக்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர்,
එතකොට මේක දැන් පීඩන අවපාතයක් බවට පරිවර්තනය වෙලා තියෙනවා. පීඩන අඩු පීඩන කලාපයේ පීඩන අවපාතයක් වෙලා තියෙනවා. හැබැයි එතනින් පස්සේ දැන් අපිට පේනවා මේක ගැඹුරු පීඩන අවපාතයක් බවට පරිවර්තනය වෙලා තියෙන බව. හැබැයි දැනට මේක ස්ථානගත වෙලා තියෙන්නේ ලංකාවේ නැගෙනහිර වෙරළේ පොතුවිල් ප්‍රදේශයේ සිට, ඒ කියන්නේ පොතුවිල සිට ගිනිකොන දිශාවෙන් සාමාන්‍යයෙන් කිලෝමීටර් තුන්සිය පනහක් පමණ ඈතින් තමා දැන් මේක ස්ථානගත වෙලා තියෙන්නේ. එතකොට මේ තත්ත්වයේ යටතේ අපි පැහැදිලිව අපේ ධීවර හා නායක සහෝදරයන්ට කියලා තියෙනවා ධීවර හා නායක කටයුතු වල යෙදීමෙන් වළකින්න කියලා. මොකද හේතුව මේ පද්ධති හේතු කොටගෙන ගැඹුරු මුහුදු තීරයත් ඊළඟට ආසන්න මුහුදු තීරයේත් මේ සුළං වේගයේ වැඩිවීම විශේෂයෙන්ම පැයට කිලෝමීටර් හැත්තෑව අසූ දක්වා ඉහළ යනවා.
இலங்கைக்கு தென்கிழக்காக வங்காள விரிகுடா கடற்பரப்புகளில் கடந்த சில தினங்களாக ஒரு தளம்பல் நிலை காணப்பட்டது. இந்த தளம்பல் தற்போது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் பொத்துவிலுக்கு தென்கிழக்காக சுமார் முன்னூறு கிலோமீட்டர் தூரத்தில் நிலை கொண்டுள்ளது. எனவே மீன்பிடி மற்றும் கடற்படை நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டாம் என அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. கடற்பரப்புகளில் காற்றின் வேகம் மணித்தியாலத்திற்கு எழுபது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடிய அதேவேளை அலைகள் இரண்டு தொடக்கம் மூன்று மீட்டர் வரை உயரக்கூடிய வாய்ப்பு உள்ளது. எதிர்வரும் சில தினங்களுக்கு இந்த நிலைமை காணப்படும். இதனால் கடல் மற்றும் நிலப்பரப்புகளில் கடும் மழை பெய்யக்கூடிய நிலைமை காணப்படுகிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது படிப்படியாக கிழக்கு நோக்கி நகர்கிறது. இது அம்பாந்தோட்டை கல்முனைக்கு இடையில் நாளை மாலை ஐந்து முப்பது மணி தொடக்கம் பதினொன்று முப்பது மணிக்கு இடையில் நாட்டிற்குள் பிரவேசிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
හැබැයි අපේ විශ්ලේෂණවල පෙන්නුම් කරනවා මේක බොහෝ විට හම්බන්තොටත් කල්මුනෙත් අතරින් හෙට දිනේ සවස් ජාමයේ වෙනකොට සාමාන්‍යයෙන් පහමාරත් එකොළහමාරත් අතර පරාසය තුලදී දිවයින තුලට ඇතුළු වෙයි කියන එක. එතකොට දැනට අපි අද දිනේ සිට වර්ෂාපතනයේ වැඩිවීමක් අපි අපේක්ෂා කරන බව පැහැදිලිව කියලා තියෙනවා. එතකොට මේ වර්ෂාවේ වැඩිවීම තියෙන්නේ වැඩි හරියක් නැගෙනහිර ඌව වගේ පළාත්වල සාමාන්‍ය මිලිමීටර් සීය ඉක්මන වර්ෂාපතන තියෙනවා. ඊට අමතරව දිවයිනේ බොහෝ පළාත්වල අහස වලාකුළින් බරව තියෙන්න පුළුවන්. ඊට අමතරව අනෙකුත් පළාත්වල සාමාන්‍ය මිලිමීටර් පනහ හැත්තෑපහ මට්ටමේ වර්ෂාපතනයක් අද දිනය තුල අපිට බලාපොරොත්තු වීමේ හැකියාවක් තියෙනවා.
இதனால் மழை வீழ்ச்சியும் அதிகரிக்கக்கூடும். கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிக கனமழை எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனைய மாகாணங்களில் ஐம்பது தொடக்கம் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும். இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தை அடிப்படையாக கொண்டு நிலப்பரப்புகளிலும் காற்றின் வேகம் அதிகமாக காணப்படும். மத்திய மலைநாட்டை அண்மித்த பிரதேசங்களில் மேற்கு சரிவுகளிலும் மற்றும் தென் மாகாணத்தில் காற்றின் வேகம் சற்று குறைவாக காணப்படும். ஏனைய மாகாணங்களில் காற்றின் வேகமானது மணித்தியாலத்திற்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாட்டிற்குள் பிரவேசிக்கும் பட்சத்தில் கிழக்கு, ஊவா, மத்திய, வடக்கு, வடமத்திய மாகாணங்களில் மழை வீழ்ச்சி மிக அதிகமாக காணப்படும். இம்மாகாணங்களில் இருநூறு மில்லிமீட்டரை அண்மித்து மழை வீழ்ச்சி பதிவாகலாம். நாளை மறுதினம் சனிக்கிழமையுடன் இந்த மண்டலம் படிப்படியாக வலுவிழந்து ஞாயிற்றுக்கிழமை அளவில் முற்றாக செயலிழக்கும் நிலைமையே அவதானிக்கப்பட்டுள்ளது என்றார்.
විශේෂයෙන්ම අපිට දැන් කියන්න තියෙන්නේ මේ පද්ධතිය දැනට තියෙන විශ්ලේෂණ වල අපිට ලොකු සුළි කුණාටුවක් බවට පරිවර්තනය වෙන ලකුණු පහළ වෙලා නැහැ, සම්භාවිතාව අඩුයි. හැබැයි පීඩන අවපාතයක්, ගැඹුරු පීඩන අවපාතයක් ලෙස මේක ලංකාවට ඇතුළු වුණොත්, ඒ කියන්නේ හෙට දිනය වෙනකොට අනිවාර්යෙන් මේ වර්ෂාපතනයේ සාපේක්ෂ වැඩිවීමක් තියෙනවා. එතකොට මේ වැඩිවීම විශේෂයෙන්ම බලපාන්න පුළුවන් නැගෙනහිර, ඌව, මධ්‍යම, උතුරු, උතුරු මැද ඒ වගේ පළාත්වල බොහෝ විට වර්ෂාපතන වැඩි වෙනවා. සමහර ස්ථානවලට මිලිමීටර් එකසිය පනහ ඉක්මන වර්ෂාපතන සමහරක් වෙලාවට දෙසිය වෙන්නත් පුළුවන්. හැබැයි ඊට අමතරව අනෙකුත් පළාත්වල මිලිමීටර් සීය ඉක්මන වර්ෂාපතන හෙට දිනය තුල ඇතිවීමේ හැකියාවන් තියෙනවා.
நாட்டில் பெரும்பாலான மாகாணங்களில் ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலை காரணமாக மழைவீழ்ச்சி அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அவ்வாறு மழைவீழ்ச்சி அதிகரிக்கப்படும் பட்சத்தில் நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறக்கப்படும் என நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதேவேளை மறு அறிவித்தல் வரை மீன்பிடி மற்றும் கடற்படை நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டாம் என்றும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் மாநாட்டின் போதே துறைசார் அதிகாரிகளால் இந்த கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டன. நீர்ப்பாசன திணைக்களத்தின் பொறியியலாளர் எல் எஸ் சூரியபண்டார தெரிவிக்கையில்,
ප්‍රධාන වශයෙන්ම මේ වන විට අපේ සමස්ත ගංගා පද්ධතිය ඇතුලේ ජල පවතින්නේ සාමාන්‍ය අවදානම් මට්ටමට වඩා පහළ මට්ටමක තමයි ගංවතුර ජලාශවල හැම එකම පවතින්නේ. වාන් දොරටු විවෘත කරන්න පුළුවන් ඒවා හෝ නැත්නම් වාන් දැමීම සිද්ධ වෙනවා. විශේෂයෙන්ම මේ වෙන විට ප්‍රධාන ජලාශ හැත්තෑ තුනෙන් ජලාශ විසිපහක් වාන් දැමීම සිද්ධ වෙනවා. ඒ වගේම මධ්‍යම ප්‍රමාණයේ ජලාශ විසිහතරක් මේ වෙන විට වාන් දැමීම හෝ විවෘත කරලා ජල වාන් දොරටු විවෘත කරලා ජලාශය අඩු කිරීම සිද්ධ කරනවා.
பெரும்பாலான ஆறுகளின் நீர்மட்டங்கள் அபாய நிலையை விட குறைந்த மட்டத்திலேயே காணப்படுகின்றன. அதேபோன்று நீர்த்தேக்கங்களில் நீர்மட்டங்களும் வழமையான அளவில் காணப்படுகின்றன. எனினும் மழை வீழ்ச்சி அதிகரிக்கும் பட்சத்தில் வான்கதவுகள் திறக்கப்படும். தற்போது எழுபத்தி மூன்று நீர்த்தேக்கங்களில் இருபத்தி ஐந்து நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் ஏற்கனவே திறக்கப்பட்டுள்ளன என்றார். மகாவலி அதிகார சபையின் நீர் முகாமைத்துவ பணிப்பாளர் நிலாந்த தனபால தெரிவிக்கையில்,
මහවැලි අධිකාරියට සම්බන්ධ ජලාශ ගත්තොත් මේ වෙනකොට සියයට අනූපහක විතර ජලධාරිතාවක් තියෙනවා සම්පූර්ණ ප්‍රමාණයෙන්. නමුත් මේ වෙනකොට අඩුම ජලධාරිතාවක් තියෙන කොත්මලේ ජලාශයේ සියයට පනස් නවයක් විතර තියෙනවා. අනිත් ඒවා සාමාන්‍යයෙන් සියයට අනූව අනූපහ අතර තියෙන්නේ. සමහර ඒවා සියයට සියයක් යනවා. දැන් අපි ගත්තොත් එහෙම මේ වෙනකොට වැව් හතරක් විතර හතරක් හයක් විතර ඉස්පිලින් තත්ත්වයේ තියෙනවා. මං කිව්වොත් එහෙම ලොක්ගල් ඔය, හැපොළ මේ දෙකම මහියංගනේ තියෙන්නේ. ඊගට මාදුරු ඔය, කළුගඟ, කණ්ඩලම, කලාව ඔය ටික දැනට වාන් මට්ටමේ වාන් දානවා මේ වෙලාවේ. හැබැයි මේ වාන් දැමීම ලොකු ප්‍රමාණයක් නෙවෙයි, ජනතාවට කිසි කරදරයක් නැහැ.
மகாவலி அதிகார சபையின் கீழுள்ள நீர்த்தேக்கங்களில் தொன்னூற்றி ஐந்து சதவீத நீர்மட்டம் காணப்படுகிறது. கொத்மலை நீர்த்தேக்கத்தில் ஐம்பத்தொன்பது சதவீத நீர்மட்டம் காணப்படுகிறது. ஏனையவற்றில் தொன்னூறு தொடக்கம் தொன்னூற்றி ஐந்து சதவீத நீர்மட்டம் காணப்படுகிறது. லொக்கல்லோயா, ஹேபொல, மாதுருவோயா, கலுகங்கை, கண்டலம், கலாவோயா என்பவற்றின் நீர்மட்டம் சற்று அதிகரித்த நிலையிலேயே காணப்படுகின்றன. எவ்வாறாயினும் இது அபாய நிலையில் இல்லை என்றார். தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சிரேஷ்ட நிபுணர் கலாநிதி வசந்த சேனாதீர தெரிவிக்கையில்,
එතකොට දැන් අතනදී කණ්ඩි කියන ඒවා තියෙන සාමාන්‍යයෙන් පස් යම් ප්‍රමාණයක ස්ථානය, ඒ කියන්නේ අස්ථාවර කණ්ඩි ගැලවෙලා යනවා. ඒ වගේම මිනිසා විසින් නිර්මිත කණ්ඩි තියෙනවා. ඊට අමතරව අපි අදියර දෙක යටතේ අවධානය සිටින කියන නිවේදනය අපි නිකුත් කරලා තියෙනවා. කන්දකැටි ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාසේ බදුල්ල දිස්ත්‍රික්කයේ, විල්ගම ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාසේ මාතලේ දිස්ත්‍රික්කයේ, මතුරට සහ හඟුරන්කෙත ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස නුවරඑළිය දිස්ත්‍රික්කයේ. ඊට අමතරව අදියර එක යටතේ විමසිලිමත් බවින් කියන බවින් සිටින කියන නිවේදනය නිකුත් කරලා තියෙනවා. මීගහ කිවුල, ලුණුගල, වැලිමඩ, පස්සර, බදුල්ල සහ හාලියල කියන ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස වලට බදුල්ල දිස්ත්‍රික්කයේ. ඊට අමතරව දොළුව ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාසය නුවරඑළිය මහනුවර දිස්ත්‍රික්කයේ, ඒ වගේ අඹගම් කෝරළේ ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාසය මාතලේ දිස්ත්‍රික්කයේ සහ බිබිල ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස මොනරාගල දිස්ත්‍රික්කයේ. තවදුරටත් මට කියන්න තියෙන්නේ අපි ගත්තොත් එහෙම මේ වෙනකොට අධි අවදානම් පවුල් පහළොස් දහසකට අධික ප්‍රමාණයක් හඳුනාගෙන තියෙනවා. ඒගොල්ලොන්ට ඒගොල්ලෝ පිළිපැදිය යුතු මොනවද කියන උපදෙස් ලබා දීලා තියෙනවා. ඒ සියලු විස්තර ප්‍රාදේශීය ප්‍රාදේශීය අදාළ ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස ලබා දීලා තියෙනවා.
கண்டி, உடுதும்பர, நுவரெலியா, நீல்தண்டாகின்ன, வலப்பனை ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு வெளியேறுவதற்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது தவிர இரண்டாம் நிலையின் கீழ் பதுளை, கந்தக்கட்டிய, மாத்தளை, வில்கமுவ, நுவரெலியா, மதுரட்ட மற்றும் அகுராங்கத்த ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் முதலாம் நிலையின் கீழ் பதுளை, மீகாக்கியுல, நுணுகல, வெளிமட, பசறை, பதுளை மற்றும் ஹாலிஎல ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் கண்டி, தொழுவ, மாத்தளை, அமான்கங்க கோரள, மொனராகலை, பெபில ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் மண்சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மண்சரிவு தொடர்பில் சுமார் பதினையாயிரம் குடும்பங்கள் அதிக அபாயமிக்கவையாக காணப்பட்டுள்ளன. அவர்களுக்கான ஆலோசனைகள் வழங்கப்பட்டுள்ளன. அந்த மக்கள் அவற்றை நிச்சயமாக பின்பற்ற வேண்டும் என்றார் கடற்றொழில் திணைக்களத்தின் மேலதிக பணிப்பாளர் உதித்த கம்ஹே தெரிவிக்கையில்,
මේ පවතින තත්ත්වය සැලකිල්ලටගෙන කාලගුණ විද්‍යා දෙපාර්තමේන්තුව විසින් අප වෙත නිර්දේශයක් නිකුත් කරලා තිනවා දිවයින වටාම වන මුහුදු තීරය අවදානම් තත්ත්වයකට පත්විය හැකි බව. ඒ අනුව අද දින උදෑසන අටේ සිට අප විසින් ධීවර ජල සම්පත් දෙපාර්තමේන්තුව මගින් ක්‍රියාත්මක ධීවර වරායන් සහ එතකොට වෙරළ තීරයෙන් ක්‍රියාත්මක සියලුම වර්ගයේ එක්දින කුඩා යාත්‍රා සහ බහුදින යාත්‍රාවල මෙහෙයුම් කටයුතු අත්හිටුවන ලෙස දැනුම් දීලා තියෙනවා.
மறு அறிவித்தல் வரை ஆழமான மற்றும் ஆழமற்ற கடற்பரப்புகளில் மீன்பிடி மற்றும் கடற்படை நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஒரு நாள் மற்றும் பல நாள் மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபடும் மீனவர்களிடம் இந்த அறிவுறுத்தல்களை கட்டாயம் பின்பற்றுமாறு கேட்டுக்கொள்கின்றோம் என்றார். இதேவேளை அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் சம்பத் கொட்டுவேகொட இது தொடர்பில் கருத்து தெரிவிக்கையில்,
හදිසි ආපදා මෙහෙයුම් මැදිරිය ඒ අනුව සූදානම් කරලා තියෙනවා. ත්‍රිවිධ හමුදා, පොලිසිය, සිවිල් ආරක්ෂක දෙපාර්තමේන්තුව සහ අනෙකුත් සියලුම පාර්ශවකරුවන් සම්බන්ධීකරණය කර සම්බන්ධීකරණය කර ගැනීම සඳහා. ඒ වගේම විශේෂයෙන්ම දිස්ත්‍රික්කවල තියෙන ආපදා කළමනාකරණ සම්බන්ධීකරණ ඒකක දැනුවත් කරලා ඔවුන් මගින් ග්‍රාම නිලධාරී වසම් දක්වා සියලුම දැනුවත් කිරීම පාර්ශවකරුවන් අමතලා ඔවුන් දැනුවත් කරලා සූදානම් කරලා තියෙනවා. ඒ වගේම ඔබ කවුරුත් දන්නවා පරිදි ත්‍රිවිධ හමුදාව, ඒ කියන්නේ යුද්ධ හමුදාව, නාවික හමුදාව, ගුවන් හමුදාව සූදානමින් ඉන්නවා ජනතාවට හදිසි අවස්ථාවකදී උදව් කිරීම සඳහා. ඒ අනුව යුද හමුදාවේ විශේෂයෙන්ම සෙවීම් සහ මුදවා ගැනීම කණ්ඩායම් අසූවක් ස්ථානගත කරලා තියෙනවා. ඊට අමතරව ඩිංගි යාත්‍රා, W M Z රථ, B T R රථ, යුනිබෆල්, යුනිකෝන් රථ වගේ ගංවතුර තත්ත්වයකදී ගමන් කළ හැකි වාහන සූදානම් කරලා තියෙනවා. ඒ වගේම නාවික හමුදාව විශේෂ කණ්ඩායම් දාසයක් මුදවා ගැනීම හා සෙවීම් මුදවා ගැනීම කණ්ඩායම් දාසයක් යොදවලා තියෙනවා. ඒ වගේම ගුවන් හමුදාව මුදවා ගැනීම කණ්ඩායම් හැට හයක් සූදානම් කරලා තියෙනවා. ඒ අතරම හිඟුරක්ගොඩ, රත්මලාන, පාලවි, වීරවිල යන ගුවන් කඳවුරු වලින් ගුවන්ගත වීමට හැකිවන පරිදි ගුවන් යානා ස්ථානගත කරලා තියෙනවා හදිසි අවස්ථාවකදී ජනතාවට උදව් කිරීම සඳහා. ශ්‍රී ලංකා පොලිසිය මුදවා ගැනීම කණ්ඩායම් විසිතුනකට අධික සාමාන්‍ය පොලිසියට අමතරව විසිතුනක විශේෂ කණ්ඩායම් සූදානම් කරලා තියෙනවා. සිවිල් ආරක්ෂක බලකා-, බලකාය කණ්ඩායම් විසිඅටක් දිස්ත්‍රික් විසිපහ පුරාවටම සූදානම් කරලා තියෙනවා මේ තත්ත්වයට මුහුණ දීමට.
நீர்ப்பாசன திணைக்களத்தினால் நிர்வகிக்கப்படும் குளங்கள் மற்றும் நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் எண்பது தொடக்கம் தொண்ணூறு வீதம் வரை நிரம்பியுள்ளதாகவும் அதற்கமைய அம்பாறை, மட்டக்களப்பு, பொலனறுவை, அனுராதபுரம், திருகோணமலை, வவுனியா மற்றும் யாழ்ப்பாணம் ஆகிய மாவட்டங்களில் அமைந்துள்ள ஆற்றுப்படுக்கைகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான அபாயம் காணப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தினால் மண்சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள இடங்களில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு பணிப்பாளர் நாயகம் கேட்டுக்கொண்டார். இந்நிலையில் ஏதேனும் அனர்த்தம் ஏற்பட்டால் எண்பது இராணுவ குழுக்கள், கடற்படை படகுகள் தயார் நிலையில் உள்ளதாகவும் விமானப்படையினர் வீரவில, பலாலி, ரத்மலானை, இங்குரகொட, அனுராதபுரம் ஆகிய இடங்களில் ஹெலிகாப்டர்களை நிலைநிறுத்தியுள்ளதாகவும் தெரிவித்த சம்பத் கோட்டுவேகொட, இதற்கு மேலதிகமாக இலங்கை போலீசாரும் சிவில் பாதுகாப்பு திணைக்களமும் அவசர நிலைமைகளுக்காக தயாராக இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
இலங்கைக்கு தென்கிழக்காக வங்காள விரிகுடா கடற்பரப்புகளில் விருத்தியடைந்த குறைந்த அழுத்த பிரதேசம் தற்போது ஒரு தாளமுக்கமாக வலுவடைந்துள்ளது. அது நேற்று இரவு பதினொன்று முப்பது மணியளவில் பொத்துவிலுக்கு தென்கிழக்காக ஏறத்தாழ நானூற்று தொன்னூறு கிலோமீட்டர் தூரத்தில் மையம் கொண்டிருந்தது. இத்தொகுதி மேற்கு தொடக்கம் வடமேற்கு திசையில் நாட்டின் கிழக்கு கரையை நோக்கி நகரக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. அது அடுத்த பன்னிரண்டு மணித்தியாலங்களில் ஒரு ஆழமான தாளமுக்கமாக வலுவடையக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. எனவே நாடு முழுவதும் குறிப்பாக வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் மழை நிலைமை இன்று முதல் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் பொலன்னறுவை, மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு மாகாணத்திலும் அனுராதபுரம் மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்து ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் வேளைகளில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மத்திய மலை நாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை, கம்பஹா, கொழும்பு மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
கடலில் பயணம் செய்வோரும் மீனவ சமூகமும் காங்கேசன்துறையில் இருந்து திருகோணமலை மற்றும் பொத்துவிலூடாக ஹம்பாந்தோட்டை வரையான ஆழம் கூடிய மற்றும் ஆழம் குறைந்த கடற்பரப்புகளில் நேற்றிலிருந்து மறு அறிவித்தல் வரை நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகின்றார்கள். நாட்டை சூழவுள்ள ஏனைய கடற்பரப்புகளில் நடவடிக்கைகளில் ஈடுபடுவோர் இவ்விடயம் தொடர்பாக அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றார்கள். கடலில் பயணம் செய்வோரும் மீனவ சமூகமும் நாட்டை சூழவுள்ள ஆழம் கூடிய மற்றும் ஆழம் குறைந்த கடற்பரப்புகளில் இன்று முதல் மறு அறிவித்தல் வரும் வரை நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகின்றார்கள். அத்தோடு நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றானது வடகிழக்கு திசையில் இருந்து வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. காங்கேசன்துறையில் இருந்து திருகோணமலை, பொத்துவில் மற்றும் அம்பாந்தோட்டை ஊடாக மாத்தறை வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேலும் காலியில் இருந்து கொழும்பு மற்றும் புத்தளம் ஊடாக காங்கேசன்துறை வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு அறுபது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. ரீபில்டிங் sri lanka வேலை திட்டத்தின் கீழ் டிட்வா புயலினால் முழுமையாக சேதமடைந்த வீடுகளுக்கு பதிலாக புதிய வீடுகளை நிர்மாணிக்கும் மற்றும் நஷ்ட ஈடு வழங்கும் பணிகள் நாளை ஆரம்பமாக உள்ளன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் அனுராதபுரம் மற்றும் குருநாகல் மாவட்டங்களில் இந்த அங்குரார்ப்பண நிகழ்வுகள் நடைபெறவுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி அனுராதபுரம் மாவட்டத்தில் கல்நேவ, ஹந்துங்கம, ராஜாங்கனை, சிரிமாபுர மற்றும் குருநாகல் மாவட்டத்தில் நிகவரெட்டிய, விதிக்குளிய சந்தி மற்றும் ரிதிகம, தொடம்கஸ்லந்த ஆகிய பிரதேசங்களில் இந்த ஆரம்ப நிகழ்வு இடம்பெறவுள்ளது. டிட்வா புயல் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் அரசாங்கத்தின் கொள்கை திட்டத்தின் கீழ் இந்த வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.